இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே ரொம்ப ஒரு ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள். இந்த இளைஞர்களுக்கு தமிழகம் வெற்றி கழகம் என்ற அற்புதமான ஒரு கட்சியினுடைய தலைவர் நம்முடைய விஜய் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு கொடிகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாரு. இந்த கொடியினுடைய சின்னமும் அதேமாரி நிறமும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே ஜோதிடத்துக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை ஆராய்ஞ்சு இன்னைக்கு கொடுத்துருக்கிறாரு. இரண்டு சிவப்பு நிறமும் அதேமாரி மஞ்சள் நிற கொடியும் அதேமாரி இரண்டு யானைகள் வாகை பூ சூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பூவை வந்து சின்னமாக வைத்திருக்கிறார்கள். இதில் வந்து இந்த சின்னத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் மிருகங்களை வந்து பெரும்பாலும் அன்பர்கள் வந்து யாரும் அதில் இணைத்து வைப்பதில்லை கட்சி தலைவர்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மாயாவதி அவர்கள் வந்து இந்த யானை லோகம் வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதில் ரெண்டு யானைகள் வைத்திருக்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு தன்மை. இந்த யானை அப்படின்றது வியாழக்கிழமை குருக்குரிய நாள். இந்த குருவினுடைய உகந்த நாளாக இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு நாளில் குருவும் செவ்வாயும் ரெண்டுமே இணைந்து இருக்கக்கூடியது இன்றைய கோச்சார கிரகங்கள் இருக்கிறது. இன்றைய நாளில் வந்து ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகம் என்று அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நன்னாளில் இது ரெண்டுமே சேர்ந்து வச்சு அற்புதமான முறையில் ஐயா அவர்கள் இன்றைக்கி தொடங்கி இருக்கிறார்கள் இந்த கட்சி கொடிகள். இந்த கட்சி கொடியில் இன்னொரு விசேஷமான இன்றைய நாளில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம். இந்த நாளில் சனி பகவானும் ஆட்சி நிலையில் இருக்கிறார். ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி. அப்போ மீன ராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய குருவனுடைய நிறத்தை தான் இன்றைய நாளில் தேர்ந்தெடுத்திருக்கிறார், மஞ்சள் நிறம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அரசு கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய சூரியன். அப்போ சூரியனும் இன்றைய நாட்களில் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறது ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் இந்த அற்புதமான ஒரு கொடியை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னா உலக நாடுகளே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வெற்றிகள் இந்த நபர்களுக்கு வந்து கிடைக்க போக இருக்கின்றது. அதாவது கட்சியில் ஒரு திருப்பு முனையும் ஒரு மாற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடியதான் இந்த நிறத்தினுடைய அற்புதமான ஒரு ரகசியமும் வெற்றியும் இருக்கிறது. அதனால் இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் அவருக்கு மேலும் மேலும் இன்னைக்கு ஒவ்வொரு நாளுமே ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைய இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, குரு என்பது மத்தியம் அப்படின்றது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இவங்களுக்கு ஆதரவும் சப்போர்ட்டும் வந்து கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது இருக்கிறது. அப்போ இதில் இந்தியா முழுவதுமே இந்த கட்சிக்கு நல்ல ஒரு வரவேற்பும், குறிப்பாக இளைஞர்களுக்கு நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதும், அதை விட ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஏன்னா குருவும் செவ்வாயும் ரெண்டும் பெண் ராசியில் உக்காந்துருக்கார். அது மட்டும் இல்லை, சந்திரனும் பெண் ராசியாக இருக்கிறார். அப்போ இந்த மூணு வித்தியாசத்தோட இந்த மூணு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதும், பெண்களுடைய வாக்கு எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு சாதகமாகவும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வரக்கூடிய காலகட்டங்களை இவர்களுக்கு அமையும் அப்படின்றது இருக்கிறது. ஸோ இந்த அதாவது வந்து மஞ்சள் நிறமும் சிவப்பு நிறமும் இந்த விஜய் ஐயா அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சாதகமான ஒரு அமைப்பாற்றல் எதிர்காலத்தில் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்க போயிருக்கிறது அப்படின்றது இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நல்ல ஒரு எதிர்காலத்திலையும் நல்ல ஒரு உத்வேகத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நாளாகவும் நம்முடைய விஜய் ஐயா அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதனை நம்ம எல்லாருமே மறக்கக்கூடாத நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. எல்லா வகையிலுமே இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. அவருக்கு இனி வரும் காலகட்டங்களில் வெற்றி மேல் வெற்றிகள் கண்டிப்பாக சிறப்பாக முறையில் அமைத்து கொடுக்க இருக்கின்றது என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்க வளமுடன்.